Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான sweet ரெசிபி. இந்த sweet ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளான ingredients மட்டும் போதும். நம்ம பெட்டி கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் ஒரு ரூபா பால்கோவா தாங்க செய்ய போகிறோம். இந்த பால்கோவா ரெசிபி பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த sweet ரெசிபி நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான sweet ரெசிபி பால்கோவாங்க. இந்த பால்கோவா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பொரிக்கடலை எடுத்துருக்கேங்க, பொட்டுக்கடலை. ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கப் அளவு டால்டா எடுத்திருக்கேன். நல்லா மெல்ட் பண்ணி உருக்கி எடுத்துருக்கேங்க. நீங்கள் டால்டாக்கு பதிலாக நெய் எடுத்துக்கலாம். நெய் கூட நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா வாசனை வராத ஆயில் இருந்தாலும் நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில், ஃபா பாம் ஆயில், வெஜிடபிள் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான ingredients இவ்வளோதாங்க. மூன்றே மூன்று பொருள் தான். ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் நம்ம எடுத்திருந்த ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை, ஒரு கப் அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. நான் சர்க்கரை கம்மியாக இருந்ததுனால பவுட்ரு பண்ண சர்க்கரை இருந்தது, அதையுமே நான் சேர்த்துருக்கிறேன். பவுட்ரு பண்ண சுகர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ என்கிட்ட கம்மியாக இருந்தது, அதனால் நான் பவுட்ரு பண்ண சுகர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கரெக்டான ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்க்கணுங்க. அரை கப் அளவு டால்டா நெய் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான ரேஷியோ. நம்ம எடுத்த சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணுங்க. நம்ம பவுட்ரு பண்ணதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ அடுப்பில் நம்ம கடாய் வச்சாச்சு. கடாயில் பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவு எடுத்திருந்த டால்டா சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறணுங்க. கை பொறுக்கிற அளவு சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணின பொட்டுக்கடல சர்க்கரை பவுடரை இதில் சேர்த்துக்கிடணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்த்துடுவோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆன்லேயே வச்சுட்டு நம்ம பால்கோவா மிஸ் பண்ணோன்னா அந்த ஹீட்டுக்கு சர்க்கரை பார்த்திங்கன்னா இலக்கம் கொடுத்து ரொம்ப தண்ணியாகிடும். ஸோ சர்க்கரை பொட்டுக்கடல மாவை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பால்கோவாவோட கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணும். உங்களுக்கு இலக்கமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி இது கூட சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பால்கோவா ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் உங்ககிட்ட சாப்பிட்ற தட்டு இல்லை மோல்டு எதுலனாலும் இந்த பா பால்கோவாவை மாற்றிக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடியில் தான் இதை செட் பண்ண போகிறேன். கடாயில் இருக்கிற எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா கைட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நல்லா செட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து செட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பால்கோவா பார்த்திங்கன்னா உடையாமல் உதிராமல் வரும். ஸோ கரண்டி வச்சு நல்லா நம்ம செட் பண்ணியாச்சு. நான் இந்த டிஃபன் பாக்ஸ் மூடியில் நெய்யோ எண்ணெயோ பட்டர் ஷீட்டோ எதுவுமே தடவலைங்க. தடவாமே பார்த்திங்கன்னா நான் மாவை செட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய், எண்ணெய், பட்டர் ஷீட் எதுனாலும் போட்டுட்டு பால்கோவா நல்லா செட் பண்ணி விட்டுக்கோங்க.
நான் சொன்ன அளவுகளோட கரெக்டாக பக்குவமாக பண்ணிங்கன்னா இந்த பால்கோவா உதிராமல் உடையாமலும் இருக்கும். இந்த பால்கோவா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் வெளியே இருந்தால் தான் நல்லா செட் ஆகும். இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க. ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துருங்க, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பால்கோவா நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. கரெக்டான ஷேப்பில் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பால்கோவாவை நீங்கள் எந்த ஷேப்லனாலும் பீஸ் போட்டுக்கலாங்க. ரவுண்ட் ஷேப்பில் கூட உங்ககிட்ட வாட்டர் can மூடி இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா செட் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் can மூடியை கூட அச்சு வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கூட பால்கோவா எடுத்துக்கலாங்க. ஒரு ரூபா பால்கோவாவோட கொஞ்சம் பெரிய சைஸ் அளவு நான் பீஸ் போட்டு எடுத்துக்கிறேங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பீஸ் போடையில் அந்த ஓரங்களில் மட்டும் லேசாக எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கட் பண்ண பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக உதிராமல் வந்துடுங்க. கொஞ்சம் கேப் கிடைக்கவுமே பால்கோவா எல்லா பால்கோவாவும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக கைட்டை எடுத்துடலாங்க. இப்போ எல்லா பால்கோவாவும் பார்த்திங்கன்னா ஈஸியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. பால்கோவா கொஞ்சம் கூட உதிரவும் இல்லை, அது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கிறதுக்கு கஷ்டப்படவும் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக பூ போல் அப்படி வருது பாருங்கள். தட்டில் எதுவுமே நான் தடவும் இல்லை, அப்படி இருந்தும் தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது பாருங்கள் பால்கோவா. அவ்வளோதாங்க, சூப்பராக பாலே இல்லாமல் பெட்டி கடையில் கிடைக்கக்கூடிய நம்மளோட ஒரு ரூபா பால்கோவா ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நைன்டீன்ஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ரெசிபிங்க. நீங்களும் இந்த sweet ரெசிபி, இந்த பால்கோவா ரெசிபியை நான் சொன்ன அளவுகளோட பக்குவமாக அவங்க வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பால்கோவா ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.